உங்களின் சார்பிலும் வருக வருக என்று வரவேற்கிறேன். Welcome.
Welcome, sir.
Welcome address mister Abdul Hakeem ஐயா அவர்களை நாகை கூட்டமைப்பின் சார்பாக அன்போடு அழைக்கிறேன். இரு.
தொண்டு நிறுவனங்களுடைய அறிமுக கூட்டம் மற்றும் துவக்க விழா மற்றும் நம்முடைய என்ஜிஓக்களுடைய கலந்துரையாடல் கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள நமது நமது நாகி கூட்டமைப்பினுடைய தேசிய தலைவர் திருமதி அனுராதா சுனில் அம்மையார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் கேவிகேயிலிருந்து வந்திருக்கின்ற கேவிகே சேர்மன் திரு ரமேஷ் சார் அவர்களை வருக வருக என வரவேற்ப வரவேற்கிறேன். மற்றும் நம்முடைய அரசியல் அனைத்து தொண்டு நிறுவனங்களுடைய அமைப்பிலிருந்து வந்திருக்கின்ற அனைத்து தொண்டு நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்து நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் இருந்து வந்திருக்கின்ற நம்முடைய ஒலிவண்ணன் சார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் மற்றும் நம்முடைய அரசு அலுவலர் ஒன்றியத்திலிருந்து வருகை புரிய இன்னும் வரவில்லை, அவர் வருகை புரிகின்ற அமிர்தகுமார் சார் அவர்களையும் மனமாற வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இது கிரண் சார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நம்முடைய பெங்களூரிலிருந்து வருகிற சோசியல் இன்டர்ஸ்டில் வந்திருக்கின்ற விக்னேஸ்வரி முத்து அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் காமராஜர் கமலி காமராஜர் மேடம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். வேல் National President All India Press Media Velmurugan sir அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். பப்ளிஷர் திரு பெஞ்சமின் சார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் நம்முடைய தமிழ்நாடு தொண்டு நிறுவனுடைய தலைவர், மாநில தலைவர் திரு மாரியப்பன் சார் அவர்களை ம வருக வருக என வரவேற்கிறேன். தமிழ்நாடு மாநில செயலாளர் திரு பழனிசாமி சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அண்டை மாநிலமான கர்நாடகா மாநிலத்திலிருந்து வருகை புரிந்துள்ள நம்முடைய கர்நாடகா மாநில தலைவர் மகாதேவ் சார் மற்றும் வனஜா மேடம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய தமிழ்நாடு நாகி கூட்டமைப்பினுடைய பொருளாளர் திருமதி பத்மினி மேடம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
தமிழ்நாடு மாநில மகளிர் அணி தலைவர் மேடம் சித்ரா மேடம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய மண்டல ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை செயலாளர் பழனி சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் நம்முடைய தமிழ்நாடு பிளான் கமிட்டி செக்ரட்டரி திரு செல்வம் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இந்த கூட்டத்தில் வந்திருக்கின்ற அனைத்து மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொருளாளர்கள், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவரையும், மாவட்ட செய்தி தொடர்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.